வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி குறுக்குத்துறை நஞ்சன்கூடு ராகவேந்திர சுவாமிகள் மடத்தில் ராகவேந்திர சுவாமிகளின் முன்னூற்று ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை மகோத்சவம் இருபது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற்றது. இருபது எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று பூர்வாராதனை, இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மத்தியாராதனை, இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று உத்தராராதனை நடைபெற்றது. ஆராதனை நாட்களில் தினமும் காலை ஒன்பது முப்பது மணிக்கு ராகவேந்திர சுவாமிகளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்காரம், மகாமங்கள ஆரத்தி, மத்வ சங்கத்தினரின் ஹரிவாயு ஸ்துதி பாராயணம், ராகவேந்திர சுவாமிகளின் ஸ்தோத்திரம் பாராயணம் நடைபெற்றது. தொடர்ந்து மண்டலியினரின் தாசகானம், தீர்த்த பிரசாதம் வழங்குதல், மாலை ஆறு முப்பது மணிக்கு ரத உற்சவம், ஸ்வஸ்தி நடைபெற்றது. ராகவேந்திரருக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
வாசா கலியுக தெய்வம் காமதேனுவாக விளங்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை மகோத்சவ விழா நமது திருநெல்வேலி மாநகரத்தில் குறுக்குத்துறையில் அமைந்துள்ள நஞ்சன்கூடு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி மடத்தில் இன்று முதல் வெகு விமரிசையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று பூர்வ ஆராதனை, நாளை மத்திய ஆராதனை, நாளை மறுநாள் உத்தர ஆராதனை என்று மூன்று தினங்கள் ஸ்ரீ ராகவேந்திரரின் ஆராதனை மகோத்சவ விழா மிகவும் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. காலை ஒன்பது முப்பது மணி அளவில் அபிஷேகம், அலங்காரம், மகாமங்களாரத்தி, மாலை ஆறு முப்பது மணி அளவில் ரதோத்சவம், ஸ்வஸ்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த மூன்று நாட்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகவேந்திரரின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. பத்மா பாண்டுரங்கன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.